Hi friends, welcome to Happy Havisha Hours. இன்னைக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கே தெரியுமா போயிட்டுருக்கோம்? இன்னைக்கு தைப்பூசம்ல இல்லையே, அந்த மாதிரி ஒரு கில்லி படத்தில் வர டைலாக் மாதிரி நாங்களும் ஜாலியாக பேசிட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு தைப்பூசம்னால முருகர் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி எங்கள் வீடு அரௌண்ட்லேயே 3 கோவில் இருக்குது. அங்கே என்னென்ன கோவில் போகலான்னு பிளான் போட்டுட்டு இருந்தோம். பழனி கோவில் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது, ப்ளஸ் நிறைய கூட்டம் இருக்குன்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணி விட்டோம். சரி, திருப்பரங்குன்றத்துக்கு போகலான்னு நினச்சா இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் இப்போ என்ன இஷ்யூ ஓடிட்டு இருக்குன்னு. அதனால் எங்கள் நியர்பைலே இருக்க அழகர் கோவிலில் இருக்க பழமுதிர்சோலை கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். போகிற வழியில் இங்கே பாருங்களேன் ஒரு குளத்தை, நிறைய தாமரை பூ இருந்துச்சு. ப்ளஸ் இங்கே ஒரு ஷூட்டிங்கும் நிறைய எடுத்திருக்காங்க, அதை நாங்களும் பார்த்துருக்கோம். ஒரு நாள் இந்த குளத்துலேயே வந்து நாங்கள் ஒரு vlog போட்டுறேன்.
தமிழ் சங்கமே முதல் சங்கமா அண்டமெல்லாம் அறிய வச்சு வேலும் மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே, வேலும் மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே.
அப்படியே எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே நாங்கள் அழகர் கோவிலுக்கும் வந்து சேர்ந்துட்டோம்.
முருகாண்ட ஆட்சி இருக்க நெஞ்சில் அமிர்தமா, முருக சொல்லே வேத வாக்கு அச்சம் தவிருமா. பழனி முருகன் பார்க்க வரவே படையெடுத்தோம், எட்டு திக்கோ முருக ஆட்சி தமிழ் பெருமையே. சுவாமி மலையனே வேலேந்தீவா, தணிகை வேலவா குறைகள் தீர்க்கவா, குறைகள் தீர்க்கவா.
அடி வாங்க. சொல்லு சொல்லு சொல்லு, என்னாச்சு?
பார்த்து சாமி கும்பிட்டு வாங்க.
ஆ சரி, நான் அப்புறம் கால் பண்றேன்.
சரவண பவ
ம்,
சரவண பவ.
எப்படி வசதி? இங்க இருந்தாலும் தான் நடந்து போனோம்.
அண்டர்பதி குடியேற மண்ட சுரருமாற அண்டர் மணமகிழ் மீற வருளாலே.
உள்ளே போனேனே திடீர்னு காரை நிப்பாட்டிட்டாங்க.
அந்தரியுடனோடு சங்கரனும்
ஹவிஷா இதுல தானே உனக்கு
என்னடான்னு
மகிழ் கூற ஐங்கரனும்
போட்டோ ஷூட் பண்ணுவோம்.
பார்த்தா தான் இனிமேல் நம்ம நடந்து தான் மலை மேலே ஏற போகிறோம்னு சொல்லிட்டாங்க.
உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரு மெண்டிசையிலுளவேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண.
இந்த ஐடியாவை எங்கள்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்லி சரி பரவாயில்ல நீங்கள் நடந்தீங்கன்னா நானும் நடப்போன்னு சொல்லி நான் கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வர வேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புள்ளி நிறையறிவாள உயர்தோளா.
அழகர் மலைனாலே அழகாக தான் இருக்கும். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்களேன்.
பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா.
உள்ள வச்சுதான் ஹவிஷா போட்டோ ஷூட் எடுத்தேன்.
தண்டரள மணி மார்ப செம்பொன் எழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா.
இந்த அந்த பில்டிங் அதெல்லாம் தெரியுது
சந்ததமும் அடியார்கள் சிந்தையது
இங்கிட்டுலாம்.
இதுதாங்க ஆறாவது படை வீடு pazhamudircholai.
குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
போகிற வழியில எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, எதுக்கு எல்லா முருகர் கோவில்லையும் மரம் மலை மேலே கட்டியிருக்காங்கன்னு. அதுக்கு எங்கள் அம்மா ஒரு ரீசன் சொன்னாங்க. அது என்னன்னா, அது ஏன்னா மலைகள் எல்லாமே இயற்கை வளங்கள், அதை எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த கோவிலை முன்னோர்கள் அப்போவே கட்டி வச்சுருக்காங்க. அதனால நம்ம இதை எதையும் டிஸ்ட்ராய் பண்ண மாட்டோம் அப்படின்னு கட்டியிருந்தாங்களா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
போகிற வழியில் குரங்கே காணோமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இதை வந்து வரவேற்க ஆரம்பிச்சிருச்சுல.
அவங்க அவங்க வேலை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
இனிமேல் ஃபுல்லாக ஒரு ஒரு ஹனுமான் படைகளாக வர ஆரம்பிச்சிரும்.
போங்கவே பேசாம. அதுவே நம்ம இப்போ ஊண்டுக்கிட்டு இருக்கோம்.
கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா. ஆறு படகில கோடி பேருல ஆறு முகனே வீரம். கந்த பாத பின்ன நித்தம் நடந்திருந்த அச்சம் மிச்சம் இன்றி
இங்கே பார்த்தீங்களா, ஒன்று ஒன்று கீழே கீழே இருந்த கொஞ்சம் அந்த பின்னாடியே துரத்திட்டு இருந்துச்சு.
கீழே விழுந்த கடலையை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா?
அதெல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் வம்பிழுத்துட்டு வந்தோம், நீ தான் அது உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி. போகிற வழியில் கேட்டேன், நம்ம எதுக்குமா தைப்பூசத்தை கொண்டாடுறோன்னு. அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, மொதல் அரக்கர்கள்னு எப்பயும் போல் பூமி மனுஷங்களை தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. அதுக்கு வந்து சிவன் வந்து அவங்களோட நெற்றிக்கண்ணால் ஆறு சின்ன குழந்தைகளை படைச்சாரா. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்களா. ஒரு கட்டத்தில் பார்வதி அந்த 6 குழந்தைகளையும் ஒரே ஆளாக மாற்றிட்டாங்களா. அப்புறம் மாற்றி ஒரு அந்த அரக்கர்களெல்லாம் அழிக்க ஒரு தங்க வேல் கொடுத்தாங்களா முருகருக்கு. அந்த வேல் தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததா. அதை வச்சு தான் முருகர் வந்து அந்த அரக்கர்களெல்லாம் கொல்லுவாரா. அந்த பார்வதி அந்த வேலை கொடுத்தது தான் அந்த நம்ம வந்து கொண்டாடுறோமா, தைப்பூசமாக கொண்டாடுறோமா.
இந்த இன்சிடெண்ட் வந்து பழனி மலையில தான் நடந்திருக்கா. அதனால எல்லா கோவில்லையும் இது ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அண்டர்பதி குடியேற மண்டசுரருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே.
ஆனால் பழனி மலையில இன்னும் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அந்தரியுடனோடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக.
அதை வந்து பார்க்கணுன்னு அடுத்த வருஷம் பார்ப்போன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
மண்டலமும் முனிவோரு மென்விசையில் உளவேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண.
பார்ப்போம்.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வர வேணும்.
போகிற வழி ஃபுல்லாக நிறைய கடைகள் வச்சுருந்தாங்க.
புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறையறிவாள உயர்தோளா.
அதில் கொடிக்காய், மாங்காய், கொய்யாக்காய், வாட்டர்மெலன் நிறைய ஃப்ரூட் வச்சுருந்தாங்க.
பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா.
அதெல்லாம் வாங்கித்தாங்கன்னு சொன்னால், இப்போ போகிறப்பயே வாங்காதீங்க, சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வாங்குங்க, அப்புறம் குரங்கு வந்து பிடுங்கிடுச்சுன்னு என்கிட்ட கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
தண்டரளமணி மார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிலுவை தனிமேவு
சரின்னு சொல்லி நாங்களும் ஓகேன்ட்டோம்.
ஆடு ஆடு.
இப்படியே பேசிக்கிட்டு குரங்கு வம்பிழுத்துட்டு ஒரு வழியாக கோவிலில் வந்து சேர்ந்துட்டோம். கீழேருந்து மேலே வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருங்க. எங்கள் கால்னும் அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா இந்த லவாப்பழ மரம்? இந்த லவாப்பழ மரத்தில் தான் முருகர் உட்காந்துருந்தாரா. ஔவையார் வந்து ஒரு லவாப்பழத்தை ஒரு நாள் உட்காந்துருந்தார். ஔவையார் வந்து இந்த ஒரு லவாப்பழத்தை கேட்டாங்களா. அப்போ அந்த முருகர் கேட்டிருக்காங்களா, உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டாங்களா. ஔவையாரும் எனக்கு சுடாத பழத்தையே தாப்பா அப்படின்னாங்களா. உடனே முருகர் அந்த மரத்தை குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அப்போ அந்த பழம் எல்லாம் கீழே வந்தோடனே ஔவையார் எடுத்து அதை தட்டி ஊடிட்டு சாப்பிட்டாங்களா. அப்போ அந்த முருகர் கேட்டாரா, என்ன பாட்டி பழம் சுடுதா ஊடி ஊடி சாப்பிட்றீங்கன்னு. அப்போ ஔவையார் நினச்சாங்களா, ஓ எனக்கே வம்பு காட்டுறியான்னு. நீ இவ்வளோ அறிவாக பேசுறியே, நீ சாதாரண ஆடு மேய்க்கிற பையன் கிடையாது, நீ யாருன்னு கேட்டோடனே முருகரும் அவரோட அந்த அருளை காமிச்சாரா. அந்த இன்சிடெண்ட்டும் இங்கே தான் நடந்துச்சா. அப்படியே பேசிக்கிட்டே நாங்கள் கோவிலுக்குள்ளேயே வந்துட்டோம். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. ஒரே வைப்பு தாங்க, அரோஹரா அரோஹரான்னு.
இந்த கூட்டத்தில் சிக்கி முருகனை பார்த்துட்டு அப்படியே பிரகாரத்தை சுத்த ஆரம்பிச்சிட்டோம். மூலவரை பார்த்தாச்சு, உற்சவரையும் பார்த்துருவோம்னு சொல்லி எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. நாங்களும் அங்கே போய் உட்காந்தோமா.
havisha.
அங்கே பார்த்தோன்னா ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்க்ரீனை கொஞ்சம் வெயிட் பண்ணோன்னே நிறைய பேர் வந்தோடனே ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணாங்க. அப்போ முருகனை நல்லா அலங்கரித்து சூப்பராக இருந்தார். அதையும் நீங்கள் பாருங்களேன். இந்த ஓம் போட்டு வேல் போட்டிருக்கு பாருங்களேன். நான் வந்தோமோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சும்மா ஒரு போர்டு தான் வச்சுருக்காங்களோன்னு நினச்சிட்டேன். அப்புறம் லேசாக உத்து பார்த்தோன்னே தான் இது வந்து ரியல் ஒரிஜினல் பூவை வச்சு தான் ஒன்று ஒன்றா கட்டி இப்படி செஞ்சுருக்காங்களா. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. முக்கியமாக அந்த மயிலும் வேலும் தாங்க.
வேலனுக்கு அரோகரா. கண்டா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா.
ஓம்
தமிழ் சங்கமே முதல் சங்கமா அண்டமெல்லாம் அரிய வச்சு மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே, மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே, முருக ஆண்ட ஆட்சி இருக்க நெஞ்சில் அமிர்தமா, முருக சொல்லே வேத வாக்கு அச்சம் தவிருமா, பழனி முருக பார்க்க வரவே பயமேன் குத்தம், எட்டு திக்கும் முருக ஆட்சி தன் பெருமையே, சுவாமி மயகனே வேலை தேவா, தணிகை வேலவா குறைகள் தீர்க்கவா, குறைகள்
சோ வாங்க, சில பேர் சோளக்கருது இன்னும் கொஞ்சம் கடக்க இருக்கே, வாங்க வாங்க.
சாமி தரிசனம் முடிஞ்சோடனே திருப்பி மலையை விட்டு இறங்கும் போது நிறைய ஃப்ரூட் கடையெல்லாம் பார்த்தோம்ல. நீங்கள் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு நாங்கள் போய் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்கி உடனே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சும்மா நம்ம அந்த பிள்ளைங்களை எடுக்கிறேன் நான்.
அண்டர்பதி குடியேற வண்டர் சுரருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே அந்தரியுடனோடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரு மெண்டிசையில் உளவேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும்.
என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா.
புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா தண்டரள மணி மார்ப செம்பொன் எழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
இந்த இருக்கா 10 ரூபா. இது பேரா? சூப்பரா இருக்கு.
கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு ஊரசு கொட்ட வாரும் ஐயா.
ஆமா havisha, இங்க பாரு, அந்த செடியை பாரு, பூவை பாரு, அதுல
கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு ஊரசு கொட்ட வாரும்
7 பேர்.
கீழே ஒரு பார்க் இருந்துச்சு.
ஐயா.
அதுலேயும் கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஏ கைஸ், என்ன செய்றீங்க கேர்ள்ஸ்? ஊஞ்சல்லாம் ஃபுல்லா இருக்காடி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
என்னடி பேபி சீட்டில் உட்காந்துருக்க? ஸ்லைடுல இருக்கு. இங்கே பாரு, ஹாய் சொல்லு. வேற எதுவுமே கிடைக்கலையா?
கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா.
சும்மா சாதாரண பார்க்கு. சரி வாங்க, ஒரு ஃபோட்டோ.
ஆறு படகில கோடி பேருல ஆறு முகனே
ஜோஷிகா மாதிரி இதில் ஏறி உட்காரு. நீங்கள் நம்ம பார்க்லேயே விளாண்டு பழகிட்டு.
நடந்திருந்தா அச்சம் மிச்சம் இன்றி போகாதா.
அச்சோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.